kaniyakumari மாவட்டம் பிலாங்காலை பகுதியில் மகனை பார்க்க மாமியார் வீட்டு மாடியில் ஏறி குதித்த மருமகனை கட்டி வைத்து உதைத்து மூக்கை கடித்த மைத்துனர்களின் செயலால் அதிர்ச்சி. டாடி டாடி என கதறிய சிறுவன்.
வந்துரு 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 வந்துரு.
kaniyakumari மாவட்டம் மணவாளக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் பிபின் பிரியன். 30 வயதாகும் BL பட்டதாரியான இவர் பிலாங்காலை பகுதியைச் சேர்ந்த ஜெபப்பிரியா என்பவரை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இந்த தம்பதியருக்கு தற்போது 4 வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளான். பிபின் பிரியன் மீது மண்டைக்காடு மற்றும் மணவாளக்குறிச்சி காவல் நிலையத்தில் வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் காதல் தம்பதிகளான பிபின் பிரியன் மற்றும் ஜெபப்பிரியா இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் இருவரும் பிரிந்து கடந்த ஒரு வருடமாக தனித்தனியே வாழ்ந்து வருகின்றனர். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் ஜெபப்பிரியா தனது மகனுடன் பிலாங்காலை பகுதியில் உள்ள தாய் வீட்டில் வசித்து வரும் நிலையில் பிபின் பிரியன் அடிக்கடி மாமியார் வீட்டிற்கு சென்று தனது மகனை பார்த்து வந்துள்ளார். வழக்கம் போல் நேற்று மாலை பிபின் பிரியன் தனது மகனை பார்க்க மாமியார் வீட்டிற்கு சென்றபோது மாமியார் மற்றும் இரு மைத்துனர்கள் சேர்ந்து மகனை மாடியில் உள்ள அறையில் அடைத்து வைத்துள்ளனர். அவரை பார்க்க விடாமல் தடுத்துள்ளனர். இதை அறிந்த பிபின் மாமியார் வீட்டு மாடியில் ஏறி குதித்து ஜன்னல் வழியே அறையில் அடைத்து வைத்திருந்த தனது மகனுடன் பேசியுள்ளார். இதனை கண்ட மைத்துனர்கள் அந்த சிறுவனை தூக்க வந்துள்ளனர். இதை கண்ட அந்த சிறுவன் தனது தந்தையுடன் அழுதபடியே பேசி அவர்களை விரட்டுங்க என்றபடியே அறைக்குள் அங்கும் இங்குமாக ஓடியுள்ளார். அதன்பின் அறைக்குள் வந்த சிறுவனின் மாமன்கள் ஜன்னலை மூடிவிட்டு சிறுவனை அங்கிருந்து வீட்டுக்குள் அழைத்துச் சென்றுள்ளனர். இந்நிலையில் பிபின் பிரியன் தனது மகனை பார்க்காமல் செல்ல மாட்டேன் என கூறி வீட்டை சுற்றியுள்ள ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கி தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மைத்துனர்கள் இருவரும் பிபின் பிரியனை சுற்றி வளைத்து பிடித்து கயிற்றால் ஜன்னல் கம்பியில் கட்டி வைத்து கடுமையாக தாக்கியதோடு ஆத்திரம் அடங்காமல் பிபின் பிரியனின் மூக்கையும் கடித்து காயப்படுத்தியுள்ளனர். படுகாயமடைந்த பிபின் பிரியன் ரத்தம் சொட்ட சொட்ட ஜன்னல் கம்பியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் அடிப்படையில் அங்கு திருவட்டார் போலீசார் வந்துள்ளனர். அப்போதும் கட்டி வைக்கப்பட்டிருந்த பிபின் பிரியன் அறைக்குள் இருந்த தனது மகனுடன் பேச மகன் தந்தையின் நலம் விசாரித்துள்ளார். இதனையடுத்து அவரை மீட்ட போலீசார் உடனடியாக குளச்சல் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அதேவேளையில் மாமியார் நிர்மலாவும் மருமகன் பிபின் பிரியன் தன்னை தாக்கியதாக கூறி தக்கலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இரு தரப்பினரும் மாறி மாறி புகார் அளித்ததன் அடிப்படையில் திருவட்டார் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மகனை காண தந்தை செய்த செயல் காண்போரை கண்கலங்க செய்துள்ளது.